கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் 8:19. அப்பொழுது மந்திரவாதிகள் பார்வோனை நோக்கி, இது தேவனுடைய விரல் என்றார்கள். சர்வ வல்லமையுள்ள தேவன் தம்முடைய வல்லமையை நிரூபிக்கும்படி, தம்முடைய திட்டத்தை நிரூபிக்கும்படி எகிப்தியர்களை 10 வாதைகளினால் எச்சரித்தார். முதலாம் வாதை தண்ணீர் இரத்தமாக மாறினது. இரண்டாவது வாதை தேசம் தவளைகளால் நிரம்பிற்று. பார்வோனுடைய மந்திரவாதிகளும் இந்த 2 வாதைகளையும் செய்து காண்பித்தார்கள். அது நிமித்தம் பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டது. மூன்றாவது வாதை எகிப்து தேசம் எங்கும் பூமியின் புழுதியெல்லாம் பேன்களாயிற்று. அப்பொழுது அந்த மந்திரவாதிகள் தங்கள் மந்திர வித்தைகளினால் இந்த பேன்களை உண்டாக்கும்படி முயற்சி செய்தும் அவர்களால் கூடாமற் போயிற்று. அப்பொழுதுதான் அந்த மந்திரவாதிகள் பார்வோனை நோக்கி, இது தேவனுடைய விரல் என்று சொன்னார்கள். ஆனாலும் கர்த்தர் சொல்லியிருந்தபடி பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டது. பல வாதைகளை கட்டளையிட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கும்போது நீங்கள் மகிழ்ந்து களி கூறுங்கள். ஏனென்றால் நீங்கள் ஆராதிக்கிற தேவன் வல்லமை உள்ளவர். அவர் ஆதியில் வார்த்தையாய் இருந்தார். அந்த வார்த்தையானவர் மாம்சத்தில் வெளிப்பட்டு உங்களுக்குள் வாசம் பண்ணினார். ஆமென். இன்றைக்கும் அவர் உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறார். ஆண்டவராகிய இயேசு என்னும் வார்த்தையை உங்களுக்குள் சுமந்து செல்வதால் அவருடைய ஜனங்களை அவரண்டை இழுக்கும்படி அதே அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபங்களின் மூலமாக ஒவ்வொருவரும் கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் அறிந்து கொள்ளவும், உங்கள் மூலம் வெளிப்படும் தேவ வல்லமையை அவர்கள் கண்டு இது தேவனுடைய விரல் என்று சாட்சி சொல்லவும் அவர் உங்களை தமக்கு பிரியமான சாட்சியாக பயன்படுத்தி நிலைநிறுத்துவார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் நீர் சர்வ வல்லமை உள்ளவர் அப்பா. உம்முடைய வல்லமை எங்கள் வாழ்க்கையில் நிரூபிக்கும்படி உம்முடைய கிருபையை நீர் தருகிறீரப்பா. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இயற்கைக்கு மேலாக உம்முடைய வல்லமை நீர் விளங்கச் செய்வீராக. நீர்தான் இருளை வெளிச்சமாய் மாற்றுகிறவர். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய எல்லைகளிலும் உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி மகிழ பண்ணுங்கப்பா. அநேகருக்கு முன்பாக நல்ல சாட்சிகளாய் நிறுத்துவீராக. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பெரிய நன்மைகள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கரம் நீட்டப்படுவதாக. ஒரே ராத்திரியிலே நீர் அற்புதங்களை செய்கிறவர். ஒரு கீழ்காற்று போதும் ஆண்டவரே, ஒரு வார்த்தை போதும் ஆண்டவரே. உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படி இவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, இவர்கள் தொழில்களுக்குள்ளே, வேலையிலே கர்த்தர் ஏராளமான நன்மைகளை செய்து உமக்கு மகிமை வர பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.